இது கூட வந்தோடு வாரத்துல நாலு நாலாவது வியாழக்கிழமை இந்த மாதிரி ஒரு குரூப்பை போகணும் வரும். வந்தோடனே இந்த பொறுப்பாளர் வந்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சியில வந்து நானும் வந்து பயன்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி பொருளை கொடுக்கறது, கறி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து நானும் பணியில் ஈடுபட்டுக்கிறேன். இன்ஷால்லா இது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன்.
ரெகுலரா உணவு சமைச்சிட்டு இருக்குது. ஆறு வெரைட்டி சமைச்சிட்டு இருக்குது. அப்புறம் கஞ்சி ரெகுலரா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
அல்லாஹ்வோட விரைவில் நாம் ஒரு ரெண்டு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம். நானும் என்னுடைய நண்பர் சாவல் வழி இருக்கிறோம். இது ரொம்ப விருப்பப்பட்டு செய்யறோம். எங்களுடைய தொழில் கூட பின்தள்ளி முன்னாடி கொண்டா இது மக்கள் சேவை செய்யறோம். இறைவன் பொறுத்ததுக்காக.
அனைத்து சமுதாய மக்களும் இப்போ இதனால நல்லா பயனடைகிறாங்க.
தகுந்தாப்புல இஷா முடிச்சுட்டு எல்லாம் ஒன்னா கூடிட்டு இன்ஷால்லா எல்லாம் வந்துருவாங்க. இப்போ நீங்களே லைவை பாக்குறீங்க, எல்லாம் நம்ம நண்பர்கள் தான். எல்லாம் கூப்பிட்டோம்னா இதுக்குன்னு ஆர்வமும் வந்து வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
வியாழக்கிழமை இரவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பாக்கெட் பேக்கிங் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்கிறது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளிவாசல்ல கணக்கெடுத்து தேவைப்படுற ஏழைகளை கணக்கெடுத்து, முதியோர்களை கணக்கெடுத்து, இயலாதவங்களை சம்பாதிக்க முடியாதவங்களை கணக்கெடுத்து நாம் என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா அவங்கள கணக்கெடுத்து வச்சிருக்கிறோம். அதனால வந்து ஒவ்வொரு பள்ளிவாசலையும் செய்யக்கூடிய MSK சேவைக்குழுவுடைய டீம்ல ஒருங்கிணைப்பாளர் வாலண்டியர்ஸும் ஒன்று சேர்ந்து மாதம் மாதம் பட்ஜெட் சோதனை காலையில மதீனா பள்ளிக்கு தலைமையகத்தில் வந்து தங்கள் பயனாளிகளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் கறிகளை பெற்றுக்கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அந்த பயனாளிகள் வீட்டில் சேர்க்கும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாகத்தான் நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்து வருகிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த சேவையாகப்பட்டது மஸ்ஜிதில் செஞ்சாலும் மஸ்ஜிதை சுற்றியுள்ள அனைத்து மக்களுக்கு உண்டான சேவை தான் நாம தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். உணவுப் பொருள் கொடுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, கறி பொருள் தரக்கூடிய விஷயத்திலும் சரி, மற்ற எல்லா பணிகளும் பொதுவாக வந்து நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வழிகாட்டுதல் இருந்து, திருமணத்தில் இருந்து, கல்வி தேவைப்படக்கூடிய உதவிகளை இருந்து எல்லாத்தையுமே அனைத்து மக்களுக்குண்டான சேவையாக நாம இந்த பன்னெண்டு வருடங்களாக செய்து வருகிறோம். இதையே கியாமத்து நாள் வரை நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நல்குவானாக என்று இந்த நேரம் துவா செய்து கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது வந்து கறி கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து கிட்டு கொடுக்குறாங்க. அதாவது இப்போ வந்து இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் பேக்கிங் நடந்துட்டு இருக்குது. விடிய காலையில உங்களுக்கு பட்ஜெட் தொகுதி வந்தாலும் எல்லாரும் அவங்க மகளால இருந்து வருவாங்க. அவங்க எல்லாத்துக்கும் அவங்க கொடுத்துருவாங்க. எத்தனை லிஸ்ட் பிரகாரம் கொடுத்துருவாங்க.
நாங்கள் வந்து இறைவனுடைய பொருத்தத்தை நாடி இறைவன் நாங்கள் இதை சேவை செஞ்சுட்டு இருக்கோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனுடைய பொருத்தத்தை மட்டும் நாடி நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து திருப்பூர் பெரிய விலாசி சேவைக்குழு சார்பாக இங்கே வந்திருக்கேன். அனைத்து மஸ்ஜிதிலிருந்து வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அனைவருமே வந்து இறைவனுடைய பொருத்தத்தை நாடியா செஞ்சுட்டு இருக்காங்க.
பொதுவாக இங்க பாருங்க, இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய உழைப்பை கொடுத்து ஒற்றுமையாக டீம் ஒர்க்னு சொல்ற மாதிரி ஒற்றுமையாக இருந்து செய்யக்கூடிய சேவை தான் சேவைக்குழு. இது மஸ்ஜிதின் மூலமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளுக்கு துணை புரிவான் என்று நேற்று கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.